விவசாயிகிட்ட வந்து ரெண்டு கழுதை இருந்துச்சாம். அதுல ஒரு கழுதை வந்து ரொம்ப வயசாயிருச்சு. அந்த கழுதைக்கு லேசா கண்ணு வேற தெரியல. அது என்ன பண்ணுது, ஒரு நாள் அப்படியே நடந்து போற வழியில அங்க ஒரு பெரிய குழி இருக்கு. கால் தடுமாறி டபக்குன்னு உள்ள விழுந்துருச்சு. அந்த கழுதை உள்ள இருந்து கத்திக்கிட்டே இருக்கு. யார் கூப்பிட வர மாதிரி தெரியல. அந்த விவசாயிக்கு கேட்டுருச்சு குரல். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, ஊர்ல இருக்கவங்க எல்லாம் போய் தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க, என் கழுதையை நான் வந்து மேல தூக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. யாருமே என்ன பண்ணல, வரல. அப்படியே மாலை பொழுதாயிருச்சு, இரவாயிருச்சு. இருட்டு இருட்ட இருட்ட அதோடைய சத்தம் அதிகமாயிட்டே போகுது. ஆனாலும் யாரும் உதவிக்கு வரல. இரவும் வந்துருச்சு, எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. ஆனா இப்போதான் அந்த மக்களுக்கு அந்த கழுதையின் கனைப்பினுடைய ஒலி காதுகள்ல போய் கேக்குது. ரொம்ப துயரப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க. இங்க பாரு, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணு. உடனே அந்த விவசாயி சொல்றான், நான் வந்து உங்களை உதவி கேட்டேன், நீங்க என்ன பண்ணல, இந்த கழுதையை தூக்குறதுக்கு எந்த உதவியுமே செய்யல. சரி, இப்போ ஒரு உதவி செய்யுங்க, இந்த குழியவாவது நம்ம என்ன பண்ணிடுவோம், மண்ணை அள்ளி போட்டு மூடிடுவோம். அதனால எல்லாரும் வாங்க, ஆளுக்கு ஒரு கையை அள்ளி போட்டீங்கன்னா என்ன பண்ணிடலாம், சீக்கிரமா இந்த பெரிய குழிய மூடிடலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்றாங்க, சரி வாங்க, எப்படியோ எங்களுக்கு தொல்லை தீர்ந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஊரே கூடி தட்டி தட்டியா மண்ணை அள்ளி பள்ளத்துக்குள்ள போட்டுக்கிட்டே இருக்காங்க. பள்ளம் நிரம்பிருச்சு. இப்ப என்ன ஆயிருக்கும், எதுக்கு மண்ணள்ளி போட்டாங்க ஆக்சுவலா? கழுதைய வந்து உள்ள சமாதி பண்ணிடுவோம், தூக்கதான் முடியல, என்ன பண்ணிடலாம், இந்த கழுதைய உள்ள போட்டு புதைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மண்ணை அள்ளி போட்டாங்க. ஆனா இந்த கழுதை என்ன செஞ்சுச்சுன்னா, அள்ளி அள்ளி ஊரே குடி மேல போடும்போது ஒவ்வொரு முறையும் அது தன்னுடைய உடம்ப ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அந்த மண்ணு கீழே விழுந்தது என்ன பண்ணுது, அது மேல ஏறி நிக்குது. இப்படி தொடர் முயற்சியின் காரணமாக அந்த மிகப்பெரிய பள்ளத்தில் நின்று அந்த கழுதை என்ன பண்ணிடுச்சு, வெளியே வந்துருச்சு. அப்போ இன்றைய சமூகம் அப்படித்தான், நம்மளை சுற்றி பல விஷயங்கள் நம்மளை அழுத்துவதற்கு தயாராக இருக்குது. நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய துரித உணவு பழக்கங்களாக இருக்கட்டும், உன்னுடைய உணர்வு குழப்பங்களாக இருக்கட்டும், அல்லது உன்னை அழுத்தக்கூடிய ஊடகங்களாக இருக்கட்டும், போதை பழக்கங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா உன்னை அழுத்த தயாராக இருக்கு. அப்போ இந்த விவேகமான கழுதையை போல அவற்றையெல்லாம் உலுப்பி கீழே தள்ளிட்டு மேல ஏறி வர போறோமா? அப்படி இல்லாட்டி ஒருவேளை அந்த கழுதை அந்த விழிப்புணர்வோட இல்லைன்னா அது என்ன ஆயிருந்திருக்கும், புதைக்கப்பட்டிருக்கும். அது மேல விழுந்த தடைகளை எல்லாம் மேல மேல சுமந்து சுமந்து உள்ள அமுங்கி செத்து போயிருக்கும் இல்லையா? அப்ப நமக்கும் இந்த விழிப்புணர்வு தான் வேணும். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம், நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த தடைகளை அது முட்டுகளா அல்லது படிக்கட்டுகளா அப்படின்னு நம்ம வந்து முதல்ல கண்டுபிடிக்கணும். தடைகளாக இருந்தால் தாண்டி வா, அதே படிகளாக இருந்தால் ஏறி வா.